யயாதி தனது நகரத்தை அடைந்து இந்திரனின் நகரத்தை ஒத்த அந்தப்புரத்தில் தேவயானியை வசிக்கச் செய்தான். தேவயானியின் சம்மதத்துடன் விருஷபர்வனின் மகளான சர்மிஷ்டைக்காக அசோகவனத்திற்கு அருகில் ஒரு வீடு கட்டி அவளை அங்கே வசிக்கச் செய்தான். தாசிகள் சூழ சர்மிஷ்டைக்கு ஆடைகள் உணவு கொடுத்து உபசரித்தான். தேவயானியுடன் நகுஷனின் மகன் பல ஆண்டுகள் தேவதேவனத்தில் சந்தோஷமாக இருந்தான். ஒரு நாள் தேவயானி கருவுற்று ஒரு ஆண் குழந்தையை பெற்றாள். 1000 வருடங்கள் கழிந்ததும் சர்மிஷ்டை பருவமடைந்து தனக்கு கணவன் இல்லையே என்று வருந்தினாள். எனக்கு கணவன் இல்லையே, நான் என்ன செய்வது என்று யோசித்தாள். தேவயானிக்கு குழந்தை பிறந்துவிட்டது, நான் பருவமடைந்துவிட்டேன். அவள் எப்படி ராஜாவை அடைந்தாளோ அதேபோல் நானும் அவரை அடைவேன். ராஜா எனக்கு குழந்தை வரம் தர வேண்டும். அவர் தனியாக எனக்கு தரிசனம் தர வேண்டும் என்று நினைத்தாள். அப்போது ராஜா அசோகவனத்தில் சர்மிஷ்டையை பார்த்தான். சர்மிஷ்டை ராஜாவை வரவேற்று, இந்திரன், விஷ்ணு, யமன், வருணன் யாராக இருந்தாலும் ஒரு பெண்ணை கேட்க உனக்கு உரிமை இருக்கிறது. நான் உன்னை விரும்புகிறேன், எனக்கு குழந்தை வரம் கொடு என்று கேட்டாள். அதற்கு ராஜா, உன்னை நான் அறிவேன், நீ குற்றமற்றவள். உன்னை நான் திருமணம் செய்ய முடியாது என்று உசனா காவ்யா தேவயானியிடம் கூறினார் என்றான். அதற்கு சர்மிஷ்டை, பொய் பேசுவது தவறுதான், ஆனால் சில சமயங்களில் அது தவறில்லை. திருமணம், ஆபத்து, உயிர்காக்கும் தருணங்களில் பொய் சொல்லலாம் என்றாள். ராஜா, நான் பொய் சொன்னால் அழிந்துவிடுவேன். நான் பொய் சொல்ல மாட்டேன் என்றான். சர்மிஷ்டை, நீ எனக்கு கணவன் மாதிரி, நண்பன் மாதிரி. நீ எனக்கு குழந்தை வரம் கொடு என்றாள். ராஜா, யாசிப்பவர்களுக்கு கொடுப்பது என் வழக்கம். நீ என்ன கேட்டாலும் தருவேன் என்றான். சர்மிஷ்டை, என்னை காப்பாற்று, எனக்கு குழந்தை வரம் கொடு. உன்னால் நான் இந்த உலகத்தில் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்றாள். ராஜா, மனைவி, அடிமை, மகன் இவர்கள் ஏதும் இல்லாதவர்கள். அவர்கள் எதை அடைந்தாலும் அது அவர்களுடையது என்றான். தேவயானி உனக்கு அடிமை, நான் உனக்கு அடிமை. நீ என்னை காப்பாற்று என்றாள். ராஜா உண்மையை உணர்ந்து சர்மிஷ்டையை உபசரித்தான். இருவரும் சந்தோஷமாக இருந்தார்கள். சர்மிஷ்டை கருவுற்று ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றாள்.